திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவபெருமான் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் மறைத்தல் என்ற தலைப்பில் உள்ள பாடல்கள். திருச்சிற்றம்பலம். ஒருங்கிய பாசத்துள் உத்தம சித்தன் இருங்கரை மேலிருந்து இன்புற நாடி வருங்கரை ஓரா வகையினில் கங்கை அருங்கரை பேணில் அழுக்கது வாமே. கடலில் அகப்பட்டவன் அதனுடைய கரையை அடையணும் அப்படின்னு வேகமாக நீந்தும் பொழுது அக்கரையில் அருகிலேயே வந்துருச்சு அப்படிங்கிறத அறியாமல் இருக்கிறது போல், அது போலவும் கங்கை கரையில் நிற்பவன் அதில் மூழ்கினா அவனோட க மாசும் நீங்கும், பாவமும் நீங்கும். அப்படி இல்லாமல் அந்த கரையிலேயே நிற்கிறவன் போலவும் இந்த உயிர் மேலான சித்து பொருளாகிய இந்த ஆன்மா கீழான மலத்துக்குள்ளேயே நின்று மாசும் துன்பமும் உடையதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒருங்கிய பாசத்தில் உத்தம சித்தன் அப்படின்னு ஆன்மாவை சொல்லி இருங்கரை மேலிருந்து இன்புற நாடி, இந்த வெளி உலகத்து இன்பத்திலேயே பாசப்பட்டிலேயே நாடிக்கிட்டு இருக்குது. வரும் கரை ஓரா வகையில் அந்த கங்கை அருங்கரை அழுக்கு வேணாமல் அழுக்குலேயே நிற்கிது அப்படின்னு சொல்லி இந்த உயிர்களானது இறைவனை சென்று அடைகிறதுக்கான வழியை தேடாமல் இந்த உலக வாழ்க்கையிலேயே பட்டு துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்த பாடல். மண்ணொன்று தான் பல நற்கலமாயிடும் உன்னின்ற யோனிகட்கு எல்லாம் ஒருவனே கண்ணொன்று தான் பலகானும் தன்னை காணா அண்ணலும் இவ்வண்ணமாகி நின்றானே. மண்ணானது ஒரே மண்ணு தான், ஆனால் பல வகையான பாத்திரங்களை செய்கிறதுக்கு அது உதவுது போல் இந்த சிவபெருமான் ஒருவனே இந்த உயிர்கள் எல்லாத்தோடையும் கலந்து இருக்கக்கூடியவனாக இருக்கான். ஆனால் அந்த கண்ணானது பிற பொருள்களை நமக்கு காட்டும், தன்னையும் தன்னோட பொருந்திருக்கிற அந்த உயிரையும் காணாமல் இருக்கக்கூடியது. உயிர்களும் மற்ற எல்லாத்தையும் அறிஞ்சாலும் தன்னையும் தன்னோட இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானையும் அறியாமல் இருக்குதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதே கருத்துடைய நம்ம சிவஞான போத பாடல். காட்டிய கண்ணே தன்னை காணா, கண்ணுக்கு காட்டிய உள்ளத்தை கண் காணா, காட்டிய உள்ளம் தன்னை காணா, உள்ளத்தின் கண்ணாய கல்வன்தான் உள்ளத்தின் கண். அதாவது கண்ணு தன்னையும் பார்க்காது, தனக்கு அந்த உள்ள அந்த உள்ளத்தையும் பார்க்காது. அந்த உள்ளமானது தன்னை அந்த உள்ளத்தையும் பார்க்காது, அது ஒன்றை ஒன்று பார்க்காது, தன்னையும் பார்க்காது, மற்ற அந்த காட்டக்கூடிய கண்ணையும் பார்க்காது. அப்படிங்கிற மாரி இந்த மறைத்தல் தொழில் எப்படி நிகழுது அப்படிங்கிறத இப்படி பாடல் மூலமாக சொல்லியிருக்காரு. அடுத்து அருளல் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள் அடுத்த பதிவில் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.